Hello viewers, welcome to Defence Squad Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏர்க்ராஃப்ட் பற்றி பார்க்க போகிறோம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எஸ், ரஷ்யாவோட su-57 aircraft பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரஷ்யன் su-57 ஏர்க்ராஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரஷ்யாவோட ஒரு ஃப்ரண்ட் லைன் ஃபைட்டர் ஜெட். அது போக இந்த விமானம் வந்து ரஷ்யாவோட ஒரு first stealth technological aircraft. So இந்த விமானத்தை ரஷ்யா தயாரிச்சதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது போக இந்த விமானத்தோட டீட்டெயில்ஸ், இதோட ஃபியூச்சர்ஸ், இதோட கேப்பபிலிட்டிஸ் எல்லாத்தையும் பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த விமானத்தை பற்றி உங்களுக்கே தெரியாத சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டிஃபென்ஸ் சம்மந்தமாக ஏகப்பட்ட வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். இனிமேல் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த su-57 ஏர்க்ராஃப்டை டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு முக்கியமான ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க லேட் 90ஸில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, MFI ப்ரோக்ராமுக்கு கீழே மிக்கோயன் ப்ராஜெக்ட் 1.44ங்கிற விமானத்தையும், LFI ப்ரோக்ராமுக்கு கீழே, அதாவது லைட் வெயிட் ஃபைட்டர் ப்ரோக்ராமுக்கு கீழே su-47 பெர்குட்ங்கிற விமானத்தையும் ரஷ்யா டெவலப் பண்ணிட்டு வந்தாங்க. இதில் வந்து இந்த மிக்கோயன் 1.44னு சொல்லப்படுற விமானத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை ரஷ்யா 2000இல் ஷோ பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இந்த ரெண்டு விமானத்தோட ப்ராஜெக்டையும் ரஷ்யா கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் சோவியத் யூனியன் கொலாப்ஸ்க்கு அப்புறம் ரஷ்யாவோட எக்கனாமிக் பவர் வந்து அப்படியே குறைஞ்சிருது. இதனால் இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்ஸ்க்கும் தேவையான ஃபண்ட் சப்போர்ட் கிடைக்கல. ஸோ இதனால் இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்ஸையும் ரஷ்யா கேன்சல் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ஸை ரஷ்யா கேன்சல் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமும் இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து லேட் 90ஸில் ATF ப்ரோக்ராமுக்கு கீழே, அதாவது அட்வான்ஸ்டு டாக்டிக்கல் ஃபைட்டர் ப்ரோக்ராமுக்கு கீழே இன்றைக்கி வேர்ல்டில் இருக்க நம்பர் 1 ஃபைட்டர் ஜெட்டான F-22 Raptor வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த F-22 ராப்டரோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை வந்து அமெரிக்கா 1997இல் ஷோ பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா, இந்த F-22 Raptor show பண்ணதுக்கப்புறம் இந்த F-22 Raptor வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான ஃபைட்டராக இருந்துச்சு அந்த காலகட்டங்களில். இன்றைக்குமே இது வந்து ஒரு அட்வான்ஸ்டான ஃபைட்டர் ஜெட்டாக தான் இருக்குது. பட் ஆனால் 1997இல் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான ஃபைட்டர் ஜெட்டாக இருந்துச்சு. அப்போ ரஷ்யா டெவலப் பண்ணிட்டு இருந்த அந்த மிக்கோயன் 1.44 மற்றும் su-47 விமானம் வந்து இதுக்கு ஈக்குவலாக இல்லை. ஸோ ரஷ்யா வந்து என்ன நினச்சாங்கன்னா, இந்த அமெரிக்காவோட F-22 ராப்டருக்கு ஈக்குவலாக ஒரு ஃபைட்டர் ஜெட் தயாரிக்கணும்னு நினச்சாங்க. அப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு விமானம் தான் இந்த su-57. So இதுக்கப்புறம் 2002ல் ரஷ்யாவோட su-57 fighter ஜெட்டோட டெவலப்மெண்ட் வந்து அஃபிஷியலாக ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ இதுக்கப்புறம் இந்த விமானத்தோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை வந்து ரஷ்யா 2010 ஜான்வரி 29 ஷோ பண்ணுறாங்க. இந்த விமானத்தோட சீரியல் ப்ரொடக்ஷன் வந்து 2019 ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் ரஷ்யா 2015லேயே இதோட ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருந்தாங்க. பட் ஆனால் அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானத்தோட ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்தியாவுக்குமே ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க ரஷ்யா. பட் ஆனால் இந்தியா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் 2015 வந்து உக்ரைன் உள்ள கிரீமியா ரீஜியனை வந்து ரஷ்யா இன்வைட் பண்ணாங்க. இதனால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து ரஷ்யா மேலே ஏகப்பட்ட எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் போட்டாங்க. இதனால் ரஷ்யாவோட எக்கனாமி அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இதனால் இந்த விமானத்தோட ப்ரொடக்ஷனை ரஷ்யா தள்ளி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி 2019 ஜூலைலேருந்து இந்த விமானத்தோட ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் அந்த வருஷத்தோட எண்டில் வந்து ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸ் வந்து முதல் விமானத்தை இண்டக்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் டெஸ்டிங் அப்போ அந்த விமானம் வந்து சில டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ்னால கிராஷ் ஆகிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020 டிசம்பரில் தான் ஃபஸ்ட்டு Su-57 aircraft வந்து ரஷ்யன் ஏர்ஃபோர்ஸில் சர்வீஸ்க்கு வருது. ரஷ்யா வந்து இது வரைக்கும் 76 Sukhoi 57 விமானத்தை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த 76 விமானத்தையும் 2028க்குள்ளே அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் இண்டக்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விமானத்தோட யூனிட் காஸ்ட் வந்து 42 மில்லியன்லேருந்து 54 மில்லியன் US dollar வரைக்கும் இருக்குது. இந்த காஸ்ட் வந்து F-22 Raptor, J-20, F-35 compare பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான காஸ்ட்டு தான். இது வரைக்கும் இந்த விமானம் வந்து ரஷ்யாவோட ஏர்ஃபோர்ஸுக்கு தான் ப்ரைமரியாக தயாரிக்கப்பட்டு வருது. மேபி இனி ஃபியூச்சரில் ரஷ்யன் நேவிக்கும் இந்த விமானத்தை தயாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விமானத்தில் பயன்படுத்துகிற இன்ஜின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் தயாரித்த விமானங்களில் வந்து இஸ்திலியே 117ங்கிற இன்ஜின் தான் பயன்படுத்தியிருக்காங்க. பட் ஆனால் இனிமேல் தயாரிக்க போகிற விமானங்களில் வந்து AL-31ங்கிற இன்ஜின்லேருந்து அப்கிரேட் பண்ண AL-41F1ங்கிற இன்ஜின் வந்து பயன்படுத்த போகிறாங்க. இந்த இன்ஜினால் பார்த்துக்கிட்டிங்கன்னா 142 கிலோ நியூட்டன் பவர் வரை ப்ரொடியூஸ் பண்ண முடியும் ஆஃப்டர் பர்னரில். ஸோ இதனால் இந்த விமானத்தினால் மேக்ஸிமம் ஸ்பீடாக 2130 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட் போக முடியும். ஸோ இந்த விமானத்தோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு white blended wing body design. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தோட இன்ஜின்ஸுமே ரொம்ப ஸ்பேஸ்டான இன்ஜின்ஸ். அதாவது நீங்கள் மற்ற ஃபைட்டர் ஜெட்ஸில் பார்த்தீங்கன்னா அதோட இன்ஜின்ஸ் வந்து இப்போ ட்வின் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு இன்ஜின்ஸுமே ரொம்ப ரொம்ப கிட்டத்தில் இருக்கும். ஆனால் இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ஜினுக்கும் நடுவில் நிறைய கேப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் அப்படிங்கிறதுனால ரேடாரில் டிடெக்ட் ஆகாத மாதிரி தான் இந்த விமானத்தோட டிசைனை வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தில் வந்து ரேடாரோட ரேடியேஷன் அப்சர்வ் பண்ணுற மாதிரி பெயிண்ட் கோட்டிங்ஸ் இந்த விமானத்தில் கொடுத்துருக்காங்க. இது போக இந்த விமானத்தில் யூஸ் பண்ணியிருக்க ரேடார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா N036 பைல்கா AESA radar use பண்ணியிருக்காங்க. அதாவது active electronically scanned array radar. இந்த ரேடார்னால பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர் வரைக்கும் வரக்கூடிய டார்கெட்ஸ் வந்து இந்த ரேடார்னால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் 60 டார்கெட்டை ட்ராக் பண்ணி அதில் 16 வந்து இந்த விமானத்தினால என்கேஜ் பண்ண முடியும். இப்போ இந்த விமானத்தோட ஜென்ரல் கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த விமானத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு twin engine twin seat multirole fighter jet. இந்த விமானத்தோட எம்டி வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 கிலோகிராம் வரைக்கும் இருக்குது. இதோட கிராஸ் வெயிட் வந்து 25,000 கிலோகிராம். இதோட மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் வந்து 35,000 கிலோகிராம். இந்த விமானத்தோட ஃபியூவல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 10,300 கிலோகிராம் வரைக்கும் இருக்குது. இந்த விமானத்தோட மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2130 kilometre per hour at high ஆல்டிடியூடில். இந்த விமானத்தோட சூப்பர் க்ரூஸ் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 kilometre per hour at high ஆல்டிடியூடில்.
இந்த விமானத்தினால 3500 கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போக முடியும். இந்த விமானத்தினால எக்ஸ்டர்னல் ட்ராப் டேங்க்ஸையும் கொண்டு போக முடியும். அப்படி கொண்டு போகும்போது இந்த விமானத்தோட ரேஞ்ச் வந்து 4500 கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். இந்த விமானத்தோட சர்வீஸ் சீலிங் ஹைட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது 20,000 மீட்டர், கிட்டத்தட்ட 66,000 அடி உயரம் வரைக்கும் இந்த விமானத்தினால பறக்க முடியும். இப்போ இந்த விமானத்தில் பயன்படுத்தியிருக்க ஆர்மமெண்ட்ஸில் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த விமானத்தில் மொத்தம் ஒரு 30 millimetre GSH-31 auto cannon gun இருக்குது. இந்த விமானத்தில் மொத்தம் 12 ஹார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதில் 6 internal hard points, 6 external hard points. So இந்த விமானத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் air to air missiles, air to surface missiles, anti ship missiles, anti radiation மிசைல்ஸ்னு பல டைப் ஆஃப் மிசைல்ஸ் அந்த விமானத்திலேருந்து பயன்படுத்த முடியும். அதில் ஏர் டு ஏர் மிசைல்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா R-77 மிசைல்ஸை பயன்படுத்த முடியும். அப்படி இல்லாட்டி R-74M2, R-37 போன்ற மிசைல்களை இந்த விமானத்தினால் பயன்படுத்த முடியும். ஸோ இப்போ ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல் கேட்டகரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விமானத்தில் மொத்தம் 4 KH-38 மிசைல்ஸை பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி 4 KH-59 மிசைல்ஸையும் பயன்படுத்தலாம். இது போக KH-69ங்கிற ஹைப்பர்சோனிக் மிசைலையும் ஃபியூச்சரில் இந்த விமானத்தில் பயன்படுத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது போக இந்த விமானத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்டிஷிப் மிசைல் கேட்டகரியில் 2 KH-35 missiles, அப்படி இல்லாட்டி 2 KH-31 மிசைல்ஸை பயன்படுத்த முடியும். இது மட்டும் இல்லாமல் ஆன்டி ரேடியேஷன் மிசைல் கேட்டகரியில் வந்து 4 KH-58 மிசைல்ஸை பயன்படுத்தலாம். இது போக இந்த விமானத்தில் கிரவுண்ட் அட்டாக்குக்கு பாம்ஸை பொறுத்த வரைக்கும் KAB 250 guided bombs, அப்படி இல்லாட்டி KAB 500 guided பாம்ஸை பயன்படுத்த முடியும். இந்த விமானத்தில் ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல் கேட்டகரியில் நிறைய மிசைல்ஸ் பயன்படுத்துறதுனால இந்த விமானத்தில் வந்து பாம்ஸ் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த விமானத்தை வந்து உக்ரைன் வாரில் வந்து ரொம்ப அதிகமாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு இந்த விமானத்தை தான் ரஷ்யா அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இந்த Su-57 fighter ஜெட்டை வந்து ரஷ்யா எந்த ஒரு நாடுக்குமே ஏற்றுமதி பண்ணதில்லை. அதே மாதிரி தான் அமெரிக்காவும். நீங்கள் அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட ஏர்ஃபோர்ஸ்க்குனே ப்ரைமரியாக டிசைன் பண்ணி உருவாக்கின அவங்களோட F-22 Raptor fighter ஜெட்டை வந்து இது வரைக்கும் அமெரிக்கா எந்த ஒரு நாடுக்குமே ஏற்றுமதி பண்ணலை. பட் ஆனால் அவங்களோட செகண்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டான அந்த F-35 லைட்னிங்கை வந்து அமெரிக்கா இது வரைக்கும் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் Su-57மே ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஏர்ஃபோர்ஸ்க்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக உருவாக்கப்பட்ட ஒரு விமானம் தான் அந்த Su-57. இந்த விமானத்தை வந்து ரஷ்யா கண்டிப்பாக எந்த ஒரு வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் ரஷ்யா வந்து இந்த Su-57 அடுத்து அவங்களோட செகண்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டான Su-75 செக்மேட்ங்கிற விமானத்தை வந்து உருவாக்கிட்டு வராங்க. இந்த விமானத்தை வந்து கண்டிப்பாக ரஷ்யா வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுவாங்க, இன்க்ளூடிங் இந்தியா. இந்தியாவுக்கு வந்து இந்த விமானத்தை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ஆனால் நம்மளுமே நம்மளோட ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம்க்கு கீழே HAL ஆம்காவை டெவலப் பண்ணிட்டு வரோம். அதாவது அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட். இதை பற்றி கண்டிப்பாக நம்ம சேனலில் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் அடுத்து டாப் 5 ICBMஸை பற்றி பார்ப்போம், அதாவது inter continental ballistic missiles. So உங்களுக்கு அடுத்து டிஃபென்ஸ் சம்மந்தமாக என்ன டாபிக் பேசணுமோ அதை பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான வீடியோவை ரெடி பண்ணி நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ Su-57 பற்றி இன்றைக்கி நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன டாபிக் பேசலாம்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டிஃபென்ஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். F-15, F-22 போன்ற ஃபைட்டர் ஜெட்ஸ் பற்றின வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க்ஸ் நான் மேலே ஐகார்டில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.